வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். கூட்டுறவு சங்கங்களில் பணிபுரியும் நெசவாளர்களின் தறிக்கூலியை நேரடியாக வழங்க வேண்டும். AITUC Tamil Nadu கைத்தறி நெசவு தொழிலாளர் சங்க மாநிலம் தழுவிய பிரச்சார இயக்கத்தில் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். இனி விரிவான செய்திகள். தமிழ்நாடு கைத்தறி நெசவு தொழிலாளர் சம்மேளனம் சார்பில் மாநிலம் தழுவிய பிரச்சார இயக்கம் தஞ்சை மாவட்டத்தில் திருபுவனம், கும்பகோணம், அம்மாப்பேட்டை உள்ளிட்ட மையங்களில் 2 நாட்களாக 28, 29 தேதிகளில் நடைபெற்றது. 30ஆம் தேதி தஞ்சாவூரில் மாகர் நோம்பச்சாவடி நெசவாளர் குடியிருப்பு பகுதிகளில் நடைபெற்றது. பிரச்சார இயக்கத்திற்கு பட்டு கைத்தறி சங்கத்தின் மாநில தலைவர் மணிமூர்த்தி தலைமை வகித்தார். தஞ்சை மாவட்ட செயலாளர் ராஜாராமன் முன்னிலை வகித்தார். தஞ்சையில் நடைபெற்ற மாநிலம் தழுவிய பிரச்சார இயக்கத்தை AITUC மாநில செயலாளர் தில்லைவனம் துவக்கி வைத்து உரையாற்றினார். நிகழ்வில் கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கங்களில் உற்பத்தியான ஜவுளிகளுக்கு வழங்க வேண்டிய மானியத் தொகையை தமிழக அரசு உடனடியாக வழங்க வேண்டும். கூட்டுறவு சங்கங்களில் பணிபுரியும் நெசவாளர்களுக்கு தறிக்கூலியை வங்கி மூலமாக வழங்காமல் நேரடியாக வழங்கப்பட வேண்டும். பல ஆண்டு காலமாக வழங்க வேண்டிய கூலி உயர்வு அகவிலைப்படி உயர்வு இன்னும் வழங்கப்படவில்லை. விலைவாசி உயர்வால் அவதிப்படும் நெசவாளர்களுக்கு கூலி உயர்வை உடனடியாக உயர்த்தி வழங்க வேண்டும். கைத்தறி தொழிலை பாதிக்கின்ற GST வரி விதிப்பை ஒன்றிய அரசு திரும்பப் பெற வேண்டும். விவசாயத்திற்கு மானியம் வழங்குவதை போன்று கைத்தறி நெசவாளர்களுக்கும் மானிய விலையில் மூலப்பொருட்கள் வழங்க வேண்டும். கைத்தறியில் உற்பத்தியாகும் ஜவுளி ரகங்களை கோஆப்டெக்ஸ் நிறுவனம் மூலம் அரசு கொள்முதல் செய்து விற்பனை செய்ய வேண்டும். 58 வயது நிறைவு பெற்ற அனைத்து நெசவாளர்களுக்கும் மாத ஓய்வூதியம் 6000 வழங்க வேண்டும். கைத்தறி நெசவாளர் நல வாரியத்தின் மூலம் திருமணம், கல்வி, இயற்கை மரணம் உள்ளிட்ட உதவித்தொகைகளை உயர்த்தி வழங்க வேண்டும். நெசவாளர் வீடு கட்டும் திட்டத்தில் உள்ள கடுமையான விதிமுறைகளை தளர்த்தி திட்டத்தை எளிமைப்படுத்தி அனைவருக்கும் வீடு கட்ட உதவிட வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகள் மாநிலம் தழுவிய பிரச்சார இயக்கத்தில் வலியுறுத்தப்பட்டது.